Suzuki burgman Bluetooth model 2025 August மாதம் புது வண்டி ரேட்டு, வண்டியில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குது, வண்டியில் எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். burgman வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உடனே வந்துட்டுருக்கும். வண்டியில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்னா, நேவிகேஷன் வந்து டேரெக்டாக வந்து எல்சிடி கன்சோலில் நேவிகேஷன் உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து கால் அலர்ட் வந்துருக்கு, இன்கமிங் காலு, எஸ்எம்எஸ்ஸு, வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் அந்த ஃபீச்சர்லாம் இருக்குது. காலர் ஐடி இருக்குது, இடிஏ அப்டேட் இருக்குது. ஃபோன் உங்களுக்கு பேட்டரி லெவல் வந்து டிஸ்பிளேயில் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து ஓவர் ஸ்பீடு வார்னிங் அந்த டைப் இருக்குது உங்களுக்கு. இன்ஜின் சிசி 124 சிசி வருது. Air cooler single cylinder engine டைப்புங்க. Lighting type வந்து எக்யூப்மெண்ட் வந்து எல்இடி ஹெட்லைட்டு. அண்டர் சீட் ஸ்டோரேஜ் வந்து 21.5 லிட்டர் இருக்குங்க. யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டு இருக்குது. யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டு வந்து உங்களுக்கு வந்து பேசிக் மாடலில் வந்து உங்களுக்கு காரில் வர மாதிரி உங்களுக்கு வந்து யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டு வரும். இதே வந்து அட்வான்ஸ் மாடலில் வந்து உங்களுக்கு வந்து இந்த இப்போ வீட்டில் போகிறவங்க சார்ஜ், மொபைல் சார்ஜ் அந்த மாதிரி டைப் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பர்க்மேன்லேயே வந்து மொத்தம் 3 மாடல் வருதுங்க. ஒன்று வந்து மிடில் மாடலு, ஒன்று வந்து டாப் மாடலு, இன்னொன்று வந்து பேசிக் மாடலு. உங்களுக்கு பேசிக் மாடலில் எல்லா ஃபீச்சர்லாம் கிடைக்காது. மொதல் ஒரு சில ஃபீச்சர் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பேசிக் மாடலில் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது, நீங்கள் செல்ஃப் ஸ்டார்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஸ்டார்டிங் சவுண்ட் வந்து உங்களுக்கு நல்லா கேட்கும். உங்களுக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணுறது கேட்கும். இதே வந்து அட்வான்ஸ் மாடல் டாப் மாடலில் வந்து உங்களுக்கு வந்து வண்டி செல்ஃப் போட்டு ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதே வண்டி கேட்காது. உங்களுக்கு டாப் மாடலில் வந்து டிஜிட்டல் மீட்டர் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வரும் உங்களுக்கு. சார்ஜிங் போர்ட் வந்து யூஎஸ்பி டைப் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு பேசிக் மாடல்லாம் இந்த ஃபீச்சர்லாம் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் Suzuki burgman Bluetooth model 2025 August மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு 1,29,352 ரூபா வருது. ஆர்டிஓ சார்ஜு 1250 ரூபா வருது. அதர் சார்ஜர்ஸ் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் சேர்த்து 4200 ரூபா வருது. டோட்டல் வந்து 1,34,802 ரூபா வருதுங்க. டோட்டல் வந்து 1,33,000 ரூபா வருதுங்க. உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு இருந்ததுன்னா 1,33,000 ரூபா வரும். டிஸ்கவுண்ட் இல்லைன்னா 1,34,802 ரூபா வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.